மதுரை மாநகரையே குலுங்க வைக்கும் சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்வான கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருளும் நிகழ்ச்சி வரும் இருபத்தி மூன்றாம் தேதி நடக்கும். இந்த விழாவிற்காக மதுரை மக்கள் முழு வீச்சில் தயாராகி வருகின்றனர். இந்த நிகழ்வின் போது கள்ளழகர் மீது தண்ணீர் பீச்சி அடிக்க பக்தர்கள் பயன்படுத்துவதற்காக மதுரை புதுமண்டபம் பகுதியில் விறுவிறுப்பாக தயாராகி வருகிறது சல்லடம். சித்திரை திருவிழாவின் போது அழகரையும் அவரை காண வரும் பொதுமக்களையும் குளிர்விப்பதற்காக தண்ணீர் பீச்சி அடித்து வெட்டருவா ஏந்தி வரும் பக்தர்கள் அணிகின்ற பல வண்ண ஆடைதான் சல்லடம். இந்த உடை பல்வேறு வேலைப்பாடுகளோடு மதுரையில் மட்டுமே தயாராகிறது. தனிச்சிறப்பு மிக்க இந்த சல்லடம் ஆடைகளை தயாரிக்கும் ஆடை வடிவமைப்பாளர்கள் இதனை ஒரு வியாபாரமாக பார்க்காமல் அழகுமலையானுக்கு ஆற்றுகின்ற தொண்டின் ஒரு பகுதியாக பார்க்கிறோம் என்கின்றனர்.
இந்த சித்திரை திருவிழா நேரம் நாங்கள் வந்து சல்லடம்ன்ற உடைகளை வந்து தயாரித்து விற்பனை செய்கின்றோம். வருஷம் வருஷம் நல்லா வந்து நூறு இரநூறு மாதிரி நாங்கள் ஒரு பத்து விற்பனை செய்து கொள்கிறோம். இந்த தடவை வந்து இந்த எலெக்ஷன் அப்படின்னு அறிவித்ததுனால கொஞ்சம் மந்தமான சூழ்நிலை இருக்கிறது இருக்கிறது.
பல தலைமுறைகளாக தொடரும் இந்த சேவையை வருங்காலங்களிலும் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை என்கிறார் தையல் கலைஞர் பிரபு.
நாங்கள் வந்து மூணு தலைமுறையாக அந்த தண்ணி பீச்சு அழகர் வந்து வைகை ஆற்றில் எழுந்தருள வச்சு அந்த தண்ணி பீச்சு சல்லடம் அந்த உண்டானதும் சாமியாட்டக்காரவங்களுக்கு திரியும் அந்த டவுசரும் தைச்சி கொடுக்குறோம். இது எங்களுக்கு ஆர்டர் மூலமாக வருஷம் வருஷம் வர்ற மாதிரி வரும், எப்பவும் போல் வருஷம் வருஷம் வந்துடுது. இது போக எங்களுக்கு வந்து இந்த வெல்வெட்டு இந்த மாதிரி கிளாத்துக்களை ஆர்டர், அதாவது நயம் இன்னும் கொஞ்சம் குவா குவாலிட்டியாக தைச்சு கொடுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த மாதிரி செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இது வருஷம் வருஷம் எப்பவும் போல் அழகுமலையானுக்கு நாங்கள் வருஷம் வருஷம் தொண்டுதல் செய்கிற மாதிரி செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். முதல்ல எங்கள் தாத்தா செஞ்சாங்க, அதுக்கடுத்து எங்கள் அப்பா, அதுக்கு நான் அதுக்கடுத்து நான் மூணாவது தலைமுறையாக செஞ்சு. அழகர் இங்கே மதுரையில் எங்கே எங்கே இறங்குறாங்களோ இதேமாதிரி அஞ்சு இடங்கள்ல இறங்குவாங்க. பரமக்குடி, சோழவந்தான் இந்த சைடில் இறங்குவாங்க. அங்கே உள்ளவங்களுக்கும் நாங்கள் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
எனது பாட்டனார் தொடங்கி என்னுடைய பேரன் வரை ஆறு தலைமுறைகளாக அழகருக்கு வேடமிட்டு தண்ணீர் பீச்சி வருகிறோம் என்கிறார் மதுரை கடச்சனந்தலைச் சேர்ந்த கோடாங்கி.
அபிச்சு உள்ள காலத்துலேருந்து தொண்டில் செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அந்த அழகுமலையானுக்கு. இப்போ அதுக்கு பிற்பாடு என் மகங்க, என் மகங்களுக்கு பிற்பாடு இப்போ என் பேரங்க. நாங்கள் கிட்ட ஆமாம் ஆறு தலைமுறையாக செய்கிறோம். ஆறு தலைமுறையுமே திருக்கல்யாணம் இதுகளுக்கு அன்னதானம் ஆயிரம் பேத்துக்கு அன்னதானம் இதுக போடுறோம் போடுறோம்.
வாங்க வந்திருக்கீங்களா? என்ன வாங்க வந்திருக்கீங்க?
Salladam பேரனுக்கு சல்லடம் எடுக்க வந்திருக்கேன்.
அது எதுக்குங்க அது?
அதாவது அழகமலானுக்கு தண்ணி வீசுறதுக்கு.
ம்.
பெரிய ஆளுகளுக்கு வந்து ரெண்டாயிரரூவா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா எழுதியிருக்கு.
வரும். ஆ.
பசங்களுக்கு பேரங்களுக்கு வந்து ஆயிரரூவா, ஆயிரத்தி இரநூறுவா.
ம்.
அதுக்கும் கீழே சின்ன பயலுகளுக்கு எழுநூறுவா, எண்ணூறுரூவா.
இந்த சித்திரை திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான கள்ளழகர் ஆற்றில் எழுந்தருளல் நிகழ்ச்சியின் போது அழகர் வேடமிட்டு நபர்களுக்கான உடை மட்டுமின்றி திரி, சாட்டை, வெட்டருவா, சலங்கை, தோப்பறை, பீச்சாங்குழல் என அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் வாங்கிச் செல்வதற்கான இடம்தான் இந்த குன்னத்தூர் சத்திரம். இந்த குன்னத்தூர் சத்திரத்தில் இருநூறு கடைகள் உள்ளன. இங்கு கிடைக்காத பொருட்களே இல்லை என்ற அளவிற்கு அனைத்து பொருட்களையும் வாங்க முடியும். வரும் இருபத்தி மூன்றாம் தேதி கள்ளழகர் வைகை ஆற்றில் எழுந்தருள உள்ள நிலையில் மதுரை நகரம் முழுவதும் திருவிழா கோலம் பூண்டுள்ளது. ETV Bharat Tamil Nadu செய்திகளுக்காக மதுரை மாவட்ட செய்தியாளர் சிவகுமாருடன் ஷாருக் மற்றும் அசோக் சக்கரவர்த்தி.